Shabbat shalom. Parsha Vayishlach என்ற எட்டாவது தோரா வேத வாசிப்பு பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வயிஷ்லாஹ் என்பதற்கு ஆங்கிலத்திலே அண்ட் he sent out என்பது பொருள். இது தமிழில் அழைப்பித்து என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த தோரா வேத வாசிப்பு பகுதிகள் பின்வருமாறு: ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் முதல் 36ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம் முடிய. அப்டரா என்ற தீர்க்கதரிசன புத்தகத்தின் பகுதி ஒபதியா 1:1 முதல் 21 முடிய. மெரித் ஹடாஷா என்ற புதிய உடன்படிக்கை பகுதி மத்தேயு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் முடிய. வேர் வார்த்தை ஷலாஹ் ஐ அடிப்படையாக கொண்ட முக்கியமான வார்த்தை ஷலீஹ் என்பதாகும். இதற்கு அனுப்பப்பட்டவன் அல்லது அப்போஸ்தலன் என்ற அர்த்தங்கள் உள்ளன. அப்போஸ்தல் என்ற ஆங்கில வார்த்தை அப்போஸ்டலோஸ் என்ற கிரேக்க வார்த்தையை அடிப்படையாக கொண்டது. இதற்கு வெளியே அனுப்பப்பட்ட ஒருவன், one who is sent out என்பது பொருள். இப்பொழுது முதல் இரண்டு வசனங்களை வாசிப்போம். ஆதியாகமம் 32:3 மற்றும் 32:4. பின்பு யாக்கோபு ஏதோம் சீமையாகிய சேயீர் தேசத்தில் இருக்கிற தன் சகோதரனாகிய ஏசாவினிடத்திற்கு போகும்படி ஆட்களை அழைப்பித்து, நீங்கள் என் ஆண்டவனாகிய ஏசாவினிடத்தில் போய் நான் இதுவரைக்கும் லாபானிடத்தில் தங்கியிருந்தேன் என்றும். அதாவது ஆட்கள் ஏசாவிடம் அனுப்பப்பட்டனர். யாக்கோபு லாபானிடம் தங்கியிருந்ததும் திரளான ஆஸ்திகளான எருதுகள், கழுதைகள், ஆடுகள், வேலைக்காரர், வேலைக்காரிகள் பெற்றிருப்பதை அறிவிப்பதற்காக அனுப்பப்பட்டனர். இங்கு ஏசாவை யாக்கோபு அதோனாய் என்று அழைப்பதை பார்க்கிறோம். எஜமானன் என்று அழைக்கிறான், ஆண்டவன் என்று சொல்வதை பார்க்கிறோம். லா அதோனி ஏசா என்று எபிரேயத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வீட்டு எஜமானன் உட்பட மூத்தவர்கள் யாவரையும் அதோனாய் என்று அழைப்பதை எபிரேயர்கள் ஒரு பழக்கமாக கொண்டிருந்தனர். இது அவர்களுடைய நற்பண்பாகவும் காணப்படுகிறது. யாக்கோபின் எண்ண ஓட்டங்கள் இப்படியாக இருந்திருக்கக்கூடும். இந்த வெகுமதிகளை பெற்றுக்கொண்டு தான் ஏசாவை வஞ்சித்ததை அவன் மனதில் வைக்காமல் மன்னித்து விட வேண்டும். என்னையும் என் மனைவிகளையும் என்னை சார்ந்தவர்கள் யாவரையும் உயிருடன் விட்டு வைக்க வேண்டும். பின்பு யாக்கோபு தேவன் தனக்கு முன்பு தந்த வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து அவரை நோக்கி விண்ணப்பம் செய்கிறான். வாசிக்கலாம். 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரவன் அல்ல. நான் கோலும் கையுமாக இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களை உடையவனானேன். 32:11 வாசிக்கலாம். என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும். அவன் வந்து என்னையும் என் பிள்ளைகளையும் என் தாய்மார்களையும் முறிய அடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன். அவன் ஏசாவுக்காக வெகுமதிகளை முன்னனுப்பிவிட்டு பாளையத்திலே தங்கினான். தன் பரிவாரங்களை ஆற்றை கடக்க பண்ணிவிட்டு யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனுடன் போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடைச்சந்தை தொட்டார். அதனாலே அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடைச்சந்து சுளுக்கிற்று. தேவதூதன் யாக்கோபின் தொடைச்சந்தை தொட்டதற்கான ஒரு வலுவான காரணம் உண்டு. மல்யுத்த வீரர்கள் அடிக்கடி தங்கள் தொடையை தட்டி வீரத்தை வெளிப்படுத்துவது பார்க்கிறோம். யாக்கோபின் போராட்டம் அவனுக்குள்ளிருந்த மனுஷீகம் மற்றும் தெய்வீகம் ஆகிய இவற்றின் மோதல் எனலாம். தேவன் அவனுடைய மாம்சத்தோடு போராடி அதிலிருந்து அவனை மீண்டு வரச் செய்தார். யாக்கோபின் மாம்ச பலம் ஒடுக்கப்படவும் அவனுடைய சுயம் சாகவும் தொடைச்சந்தில் அவனுக்கு சுளுக்கு உண்டாக்கினார். தன்னிடம் போராடியது தேவனே என்று யாக்கோபு அறிந்ததினால், நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போக விடேன் என்று சொன்னான். தேவன் அவன் பெயரை இஸ்ரவேல் என்று மாற்றினார். இஸ்ராயேல் என்ற எபிரேய பதத்திற்கு மூன்று பகுதிகள் உள்ளன.
அதன் முதல் பகுதி யோத் என்ற எபிரேய எழுத்து. இலக்கணத்தின்படி இதனை படர்க்கை முன்னொட்டு என்று சொல்லலாம். ஆங்கிலத்தில் இதை prefix for third person masculine singular future tense என்று சொல்லலாம். அடுத்த பகுதியான சாரா என்பதற்கு அநேக அர்த்தங்கள் உள்ளன. இது பெர்சிவியரன்ஸ், விடாமுயற்சி என்று பொருள்படும். கடைசி பகுதியான ஏல் என்பது தேவனை குறிக்கும் சொல்லாகும். எனவே இஸ்ராயேல் என்பது ஒரு பெயர் மட்டுமல்ல, ஒரு அர்த்த புஷ்டி உள்ள வாக்கியமும் ஆகும். அது தேவனை விடாது பற்றி கொண்டவன் அல்லது போராடி வென்றவன் என்று கருதலாம். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். மேலும் வசனங்களை வாசிப்போம். தான் அவர்களுக்கு முன்பாக நடந்து போய் 7 விசை தரைமட்டம் குனிந்து வணங்கி தன் சகோதரன் கிட்டச் சேர்ந்தான். 33:4. அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவனை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். அவன் தன் கண்களை ஏறெடுத்து ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் கண்டு, உன்னோடு இருக்கிற இவர்கள் யார் என்றான். அதற்கு அவன், தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள் என்றான். அப்பொழுது பணிவிடைக்காரிகளும் அவர்கள் பிள்ளைகளும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள். பெனியேல் என்பது 2 எபிரேய வார்த்தைகளை உள்ளடக்கியது. பனீம் என்றால் முகம், ஏல் என்றால் தேவன். இதற்கு பின் நிகழ்ந்தவை எல்லாம் பெரிய ஒரு திருப்பம் அல்லது ட்விஸ்ட் எனலாம். ஆதியாகமம் 33:3 வாசிப்போம். தான் அவர்களுக்கு முன்பாக நடந்து போய் 7 விசை தரை மட்டும் குனிந்து வணங்கினான், தன் சகோதரன் கிட்டச் சேர்ந்தான். ஆதியாகமம் 33:4 வசனத்தில், அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். அவன் தன் கண்களை ஏறெடுத்து ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் கண்டு, உன்னோடிருக்கிற இவர்கள் யார் என்றான். அதற்கு அவன், தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள் என்றான். அப்பொழுது பணிவிடைக்காரிகளும் அவர்கள் பிள்ளைகளும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள். இப்படியாக சகோதரருக்குள் நலம் விசாரிப்புகள் மற்றும் சில சம்பாஷணைகளுக்கு பிறகு ஏசா தான் வந்த வழியே திரும்பி போனான்.
யாக்கோபு பிரயாணம் பண்ணி சுக்கோத்துக்கு போனான். அங்கு ஒரு பலிபீடம் கட்டி அதற்கு ஏல் எலோஹே இஸ்ராயேல் என்று பெயரிட்டான். அதற்கு தேவன் இஸ்ரவேலின் தேவன் என்று உறுதியிட்டு கூறுவது போலாகும். அதிகாரம் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று அறியப்பட்ட தேவனுக்கு அவனது மறுபெயரான இஸ்ரவேலின் தேவன் என்று நாமம் தரப்பட்டது. இதன் பிறகு யாக்கோபின் குமாரத்தியாகிய தீனாள் மூலமாக ஒரு விரும்பத்தகாத நிகழ்வு அரங்கேறியது குறித்து 34ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தியாகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள். அவளை ஏவியனான எமோரின் குமாரனும் அத்தேசத்தின் பிரபுவுமாகிய சீகேம் என்பவன் கண்டு அவளை கொண்டு போய் அவளோடு சயனித்து அவளை தீட்டுப்படுத்தினான். அவளுடைய மனம் யாக்கோபின் குமாரத்தியாகிய தீனாள் மேல் பற்றுதலாயிருந்தது. அவள் அந்த பெண்ணை நேசித்து அந்த பெண்ணின் மனதுக்கு இன்பமாய் பேசினான். மேற்காணும் மூன்றாம் வசனத்தில் பெண் என்பதற்கு எபிரேய வார்த்தை ஹன்னாரா என்பதற்கு பதிலாக வாலிபன் என்று பொருள்படும்படியாக ஹன்னார் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இங்கு தோராவில் எழுத்து பிழை இருப்பது போன்ற ஒரு தோற்றம் அளிக்கலாம். ஆனால் ஊர் சுற்றி பார்ப்பது ஒரு ஆண்மகன் செய்யும் செயல் என்பதால் ஹன்னார் என்ற எபிரேய வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. தீனாள் தீட்டுப்படுத்தப்பட்டதால் ஏற்படுத்தப்பட்ட வன்முறை காரணங்களால் யாக்கோபின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது மகன்களாகிய சிமியோன் மற்றும் லேவிக்கும் சேஷ்ட புத்திரபாகம் மறுக்கப்பட்டது. எனவே யாக்கோபின் நான்காவது மகனான யூதா அதற்கு பாத்திரவானான். பின்பு தேவன் யாக்கோபுக்கு பெத்தேலுக்கு போகும்படி கட்டளையிட்டார். மேலும் யாக்கோபு தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான். அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபினிடத்தில் கொடுத்தார்கள். யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான். இக்காரியத்தை அவன் தன் சொந்த தேசத்துக்கு திரும்பும் போது செய்த சுத்திகரிப்பின் செயலாக கருதலாம். தேவன் அவனது பெயரை மீண்டும் இஸ்ரவேல் என்று உறுதிப்படுத்தினார். அப்பொழுது யாக்கோபு தன்னோடே அவர் பேசின ஸ்தலத்தில் ஒரு கற்றூணை நிறுத்தி அதன் மேல் பானபலியை ஊற்றி எண்ணெயும் வார்த்தான். தேவன் தன்னோடே பேசின அந்த ஸ்தலத்திற்கு யாக்கோபு பெத்தேல் என்று பெயரிட்டான். இதன் பின்பு ஏற்பட்ட முக்கிய நிகழ்வு ராகேலின் மரணம் ஆகும். ஆதியாகமம் 35:17-18 வசனங்களை வாசிப்போம். பிரசவிக்கும் போது அவளுக்கு கடும் வேதனையாய் இருக்கையில் மருத்துவச்சி அவளை பார்த்து, பயப்படாதே, இந்த முறையும் புத்திரனை பெறுவாள் என்றாள். மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும் போது அவள் அவனுக்கு பென்னோனி என்று பெயரிட்டாள். அவன் தகப்பனோ அவனுக்கு பென் யமீன் என்று பெயரிட்டான். பென் ஓனி என்பதற்கு என் துயரத்தின் புதல்வன் என்று அர்த்தம். பென் யாமீன் என்பதற்கு வலது கரத்தின் புதல்வன் என்று அர்த்தம். பின்பு ராகேல் எபிராத் என்னும் பெத்லகேமில் அடக்கம் பண்ணப்பட்டாள். ஆதியாகமம் 36ஆம் அதிகாரம் முழுவதிலும் ஏசாவின் வம்ச வரலாறு இடம்பெற்றுள்ளது. அந்த தேசத்தின் குடிகளாகிய ஓரியனாகிய சேயீரின் குமாரன் லோத்தான், சேபால், சிபியோன், ஆனாகு, திஷோன், ஏத்சேர், திஷான் என்பவர்களே. இவர்களே ஏதோம் தேசத்தில் சேயீரின் புத்திரராகிய ஓரியருடைய சந்ததியாயிருந்த பிரபுக்கள். முதலாவதாக சேயீரும் பின்பு ஏதோமும் ஏசாவின் சந்ததிகளாகிய பிரபுக்கள் குடியேறிய தேசங்களாயின. மக்தியேல் பிரபு, ஈராம் பிரபு இவர்களே தங்கள் சொந்தமான தேசத்திலே பற்பல இடங்களில் குடியிருந்த ஏதோம் சந்ததி பிரபுக்கள். இந்த ஏதோமியருக்கு தகப்பன் ஏசா. இந்த வேத வாசிப்பு பகுதியின் தீர்க்க தரிசன புத்தகமாகிய ஒபதியாவில் ஏதோமியர் இஸ்ரவேலரை மேற்கொள்ள முடியாமல் போனது குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. வாசிப்போம். ஒபதியா 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இந்த வேத வாசிப்பு பகுதியின் தீர்க்க தரிசன புத்தகமான ஒபதியாவில் ஏதோமியரின் இஸ்ரவேலரை மேற்கொள்ள முடியாமல் போனது குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. யாக்கோபு வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்னி ஜுவாலையுமாயிருப்பார்கள். ஏசா வம்சத்தாரோ வைக்கோல் துரும்பாயிருப்பார்கள். அவர்கள் இவர்களை கொளுத்தி ஏசாவின் வம்சத்தில் மீதி இராதபடி இவர்களை பட்சிப்பார்கள். கர்த்தர் இதை சொன்னார். ஏசாவால் யாக்கோபின் உயிருக்கு ஆபத்து இருந்தது போல மீட்பர் இயேசு பிறந்ததும் அவரது பிராணனையும் வாங்க வகை தேடினார்கள். ஆனால் சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டு மீண்டும் அவரை வாழ்விடத்திற்கு கொண்டு வரும்படியாயிற்று. வாசிப்போம் மத்தேயு 2:13 வசனம். அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் தான் உனக்கு சொல்லும் வரை அங்கே இரு என்றார். அதன் பின்பு அவர்கள் திரும்பவும் இஸ்ரவேலுக்கு வந்தார்கள் என்பதை நாம் அறிவோம். இந்த காணொலியில் அறிவிக்கப்படும் வேத பகுதிகளை கருத்துடன் வாசிக்கவும். நன்றி, வணக்கம்.